மாணவர்களுக்கான ஒரு வாழ்த்துரை வழங்குவார்கள். அதற்கு முன்னாடி நம்ம ஜமாத்தின் சார்பாக ஒரு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
அன்புக்குரிய நமது ஆண்டு விழாவுக்கு பிரமாண்டமாக இந்த விழாவினை சிறப்பாக நடத்திய பெரியோர்கள் அனைவருக்குமே என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவானது என்னிடத்தில் வந்து இந்த விழா நடக்கிறது, நீங்கள் வந்து வர வேண்டும் என்று சொன்னாங்கள். நான் உடனே அதை கேட்டு கண்டிப்பாக நான் வருவேன் என்று சொன்னேன். அதே போல நான் வந்து விழாவிலே கலந்தேன். இந்த விழாவினுடைய தலைப்பு, ஒவ்வொரு குழந்தைகளும் ஒவ்வொரு தலைப்புகளை அவ்வளவு பிரமாதமாக வாசித்தார்கள். உண்மையிலே அந்த குழந்தைகளுக்கெல்லாம் எங்களுடைய சார்பிலே, மாமன்றத்தின் சார்பிலே கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஒரு இரண்டு வருடத்துக்கு முன்பு கவுன்சிலராக அறுபதாவது வட்டத்தில் நிற்பதற்காக நமது பள்ளி வாசலிலே வந்து அமர்ந்தேன். எனக்கு அனைவருமே வந்து அன்பாக பேசி, அதே போலவே எனக்கு பெரும்பான் பெரும்பான்மையான வாக்குகளை எனக்கு அளித்து என்னையை ஜெயிக்க வைத்ததுக்கு அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் எட்டு வயசிலிருந்தே முஸ்லீம் கூட தான் எனக்கு நிறைய பழக்கம் இருக்கு மார்க்கெட்டில். அதே போல் பார்த்தீங்கன்னா திருச்சூர், அதே போல் பாலக்காடு, செருதுருத்தி, இப்படி மார்க்கெட்டுகள் எல்லாம் நாங்கள் எங்களுடைய வளர்த்துற மீன்களை எல்லாம் கொண்டு போய் அங்குதான் சேல் பண்ணுறோம். என்னுடைய சேல்ஸ்க்கு நான் இந்த அளவுக்கு உயர்ந்ததுக்கு காரணமே எனக்கு முஸ்லீம்கள் நிறையா உதவி செய்திருக்கின்றார்கள். அதே போல இங்கும் எனக்கு எல்லாருமே உதவி செய்திருக்கின்றார்கள். அதே போல உங்களுக்கு இந்த ரோட்டை போடுவதற்காக நான் மாமன்றத்தில் பேசியிருக்கின்றேன். இந்த ரோடு நம்ம ஸ்டேஜோட நிற்கிறது, அதுக்கு அந்த வந்து ஹவுசிங் போர்டில் வந்து அதை வீடு கட்டுறதுக்காக இடிச்சிட்டு அது அதுலேருந்து அவங்க அந்த சமுதாய கூடத்துலேருந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. நம்ம ரோடு போடணும்னு இதை போடணும். இதை நான் இதை சொல்லியிருக்கிறேன். வருகின்ற ஒரு ரெண்டொரு மாதத்தில் இதை நான் இந்த முஸ்லீம் கோவிலுக்கு முன்பு நான் அதை போட்டு தருகிறேன் என்று உங்களிடத்தில் உறுதி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அது மட்டும் இல்லாமல் மீண்டும் இன்னொரு முறை சொல்லுகிறேன், எனக்கு நிறைய நண்பர்கள் முஸ்லிம்களே நிறைய இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல உங்களுக்கும் கடமைப்பட்டிருக்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவரும் எங்களுடைய இந்நாட்டினுடைய முதல்வர் அன்புக்குரிய அண்ணன் தளபதியார் அவர்களும் முஸ்லிம் எங்கெங்கே நிகழ்ச்சிகள் நடக்கிறதோ அங்கங்கெல்லாம் உங்களை அன்பாக பேசுகிறார். நம்ம எல்லாருமே வந்து டிவியில் பார்த்திருக்கிறோம். தளபதி பெரும்பாலும் முஸ்லிம் புரோகிராம் என்று சொன்னாலே அவ்வளவு அன்பாக உங்களோடு சேர்ந்து பேசி மகிழ்வார் என கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.